ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு குவிக்கான அப்டேட்டாக ஒரு ஹீரோயின் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி அந்த ப்ராஜெக்டில் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி, அது என்ன சீரியல் அண்ட் எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஜீ தமிழ் வந்து மாங்க் ஸ்டுடியோஸ் கரண்டாக நினைத்தாலே இனிக்கும் அண்ட் சந்தியா ராகமா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கு. சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஒரு நியூ சீரியலாக ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஆடிஷன் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லி, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியல் நினைத்தாலே இனிக்கும் எண்டான கையோட லான்ச் ஆக இருக்கு அப்படின்ற விஷயமும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சீரியல் வர வரைக்கும் இந்த சீரியலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அடிஷ்னலான அப்டேட். இந்த சீரியலில் ஹீரோயினாக வந்து மான்யா வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி சில அப்டேட்ஸ்லாம் ஷேர் ஆச்சு. ஈவன் நானுமே அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் எனக்கு கிடைச்ச அப்டேட்டுமே அவங்களுமே காஸ்டிங்லாம் போயிருக்காங்க. ஸோ ஆடிஷன்லாம் போயிருந்தாங்க. ஸோ மேபி ஃபைனலைஸ் ஆகிறதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன் இல்லையா? பட் இப்போ அவங்க கொடுத்துருக்க அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hey everyone, just an update about the post on my new project on Instagram. I'm not part of the show mentioned in it, but stay tuned. I will be sharing updates about my new project very soon. The best is coming அப்படின்னு சொல்லி, எஸ், அந்த ப்ராஜெக்டில், அதாவது இன்ஸ்டால ஷேர் ஆன அந்த ப்ராஜெக்டில் நான் கிடையாது. அதே மாதிரி ஸ்டே டியூன், நான் வந்து சூன் என்னுடைய நியூ ப்ராஜெக்ட் அப்டேட்ஸை ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி, அப்படின்னா அவங்க அந்த ப்ராஜெக்ட்ஸில் இல்லை போல், அது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வேறு ஏதோ ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ மேபி அது ஜியாவும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சேனலாகவும் இருக்கலாம். ஈவன் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட பார்த்தேன், நான் வந்து வானத்தை போலலாம் அவ்வளோ ரீச் கிடச்சிச்சு, அதே மாதிரி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சூன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ ஒன்ஸ் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க போல, அதனால தான் வந்து இப்படி ஒரு அப்டேட் வந்து இமீடியட்டாக ஷேர் பண்ணி ஈவன் இன்ஸ்டாவில் போட்டு என்னையுமே வந்து டேக் பண்ணியிருந்தாங்க. நானுமே வந்து அதை ரீஷேர் பண்ணியிருக்கேன் ஸ்டோரியில். அஃபிஷியலாக அவங்க ஜியோடைய அந்த மாங்க் ஸ்டுடியோஸ் ப்ராஜெக்ட்டில் இல்லைன்றது தெரிய வந்துருச்சு. வேறு ஏதோ ப்ராஜெக்ட்டில் கமிட் ஆகியிருக்காங்க. பட் அது என்ன சேனல் அண்ட் என்ன ப்ரொடக்ஷனில் வரப்போகுது அப்படின்ற அப்டேட்ஸ்லாம் சூன் எனக்கு கிடைச்சாலும் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.